Karthigai Deepam சீரியலோட டுடே ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் பயங்கர ட்விஸ்டோட போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். நம்ம கார்த்திக் வந்துட்டு நாச்சியாருக்கு வந்து சாப்பாடெலாம் ஊட்டி விட்றாங்க. ஏன்னா தீபாவை நினச்சி அவங்க சாப்பிடாம கொள்ளாமல் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க உடம்பு கண்டிஷன் அவங்களுக்கு தெரியும். அதனால கார்த்திக் அவங்கள வற்புறுத்தி வந்து சாப்பிட வைக்கிறாங்க ஃபோர்ஸ் பண்ணி. அதுக்கப்புறம் நாச்சியாரும் சாப்பிட்றாங்க. ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம நாச்சியார் வந்து யார்கிட்டையுமே சொல்லாமல் வெளியில் வந்துடுறாங்க வீட்டை விட்டு. அதுக்கப்புறம் கீதாவும் கார்த்திக்கும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எங்கே போயிட்டாங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து கோவிலுக்கு தான் வராங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு கீதாவும் கார்த்திக்கும் வந்து கூப்பிடுறாங்க. அப்போது என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் மருமக கிடைக்கணும்னு சொல்லி தீபா கிடைக்கணும்னு சொல்லி நான் இங்கே அக்னி சட்டி எடுக்க போகிறேன்ப்பா அப்படின்றாங்க. அப்போ வந்து கார்த்திக்கு ஷாக்கிங் ஆயிடுது. ஏம்மா அதுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுமா நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என் தீபாவுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன்ப்பா, அவள் எனக்காக உயிரே கொடுக்க தயாராக இருப்பா, நான் இது கூட பண்ணக்கூடாதா அவளுக்காக அப்படின்னு சொல்லி நாச்சியார் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக தீச்சட்டி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கார்த்திக்கும் வந்துட்டு அவங்க கையாலேயே எடுத்து அவங்க கையில் வைக்கிறாங்க. கோவிலை சுற்றி வராங்க, தீபா கிடைக்கணும் சீக்கிரமே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு. இன்னொரு பக்கம் இப்படி ஒரு மாமியாரா அப்படின்னு சொல்லி நாச்சியாரை பார்த்துக்கிட்டே இருக்காங்க கீதா. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இவங்களுக்காகவாவது நம்ம எப்படியாச்சும் தீபாவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீதாவும் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அந்த கோவிலில் வேண்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்து நாச்சியாரை கூட்டிகிட்டு கோவிலில் வலம் வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தீபாவை எப்படியாச்சும் சேர்க்கணும் கார்த்திக்கிட்ட அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க நம்ம சக்தி. இதுக்கிடையில் எப்படி வந்து கார்த்திக் வந்து தீபாவை கண்டுபிடிக்க போகிறாங்க, எப்படி கார்த்திக் தீபா சீக்கிரம் ஒன்று சேர போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். இந்த ஒரு குட்டி ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.